Hi hello, எல்லா பேரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எந்த பிளேஸ் பற்றி பார்க்க போனோம்னா, தேனி மாவட்டம் மேகமலையை பற்றி பார்க்க போகிறோம். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். தேனி மாவட்டம் சின்னமனூர்லேருந்து 43 கிலோமீட்டர் தொலைவில் மேகமலை அமைஞ்சிருக்கு. Plastic water bottle, plastic cover இதெல்லாம் அலோவ் கிடையாது. செக் போஸ்ட்டில் நல்லா செக் பண்ணிட்டு தான் பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நாங்கள் மேகமலை ரீச் ஆக 11:30 ஆயிடுச்சு. இதில் மொத்தம் 18 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது 5வது கொண்டை ஊசி வளைவோட வியூ பாயிண்ட் இது. இங்கே பஸ் ரூட் அவைலபிளாக இருக்குது. சின்னமலையிலேருந்து மேகமலை போகிறப்போ பஸ் டைம் வந்து காலையில் 4 மணி, 10 மணி அண்டு மதியம் 12:45 வரைக்கும். Meghamalai to Chinnamalai return time வந்து காலையில் 8 மணி, மதியம் 2 மணி, ஈவினிங் 3:30. மேகமலையில் 18 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. அதில் அழகான தமிழ் பூ பேரை வச்சுருக்காங்க. என்னென்ன பூ பேர் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போமா? குறிஞ்சிப் பூ, முல்லைப்பூ, மருதம் பூ, வெட்சிப்பூ, வஞ்சிப்பூ, தும்பைப்பூ, வாழைப்பூ, காந்தட் பூ, தாழம்பூ, மகிழம்பூ, பிச்சிப்பூ, குவளைப்பூ, அன்னாச்சிப்பூ, இருவாட்சிப்பூ, வேங்கைப்பூ, மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, கொன்றைப்பூ. நாங்கள் போகிற வழியில் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்க நின்றோம். நிறையா மங்கீஸ்லாம் வந்துருச்சு எங்கள் காரை பார்த்து. இந்த இடத்துல சாப்பாடு கொடுத்து பழக்கம் போல். ஸோ நின்றவொடனே நிறையா மங்கீஸ்லாம் வந்துருச்சு. காருக்குள்ளே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. காருக்குள்ளே சாப்பாடு ஐட்டம் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பார்த்துச்சு.
மேகமலை.
ஒளி எழுப்பவும் மொழி எழுப்புடா.
ஹைவேலிஸ் வந்தாச்சு. ஹைவேலிஸுன்ற பேர் வந்து பிரிட்டிஷ்காரங்க தான் வச்சதா சொல்கிறாங்க. வாவ், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே குட்டி மூணாறு மாதிரி தான் இருக்குது இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு.
காய வச்சு காய வச்சு எல்லாம் ரெடியாக எல்லாம் காமிச்சாங்க.
மேகமலை வந்து கடல் மட்டத்திலிருந்து 1500 மீட்டர் உயரத்தில் இருக்குது.
ஏன் இது சென்ட்ரிங்கெல்லாம் போடாமல் இப்படி போடக்கூடாது.
ஏ மறுபடியும் நம்ம இந்த பஸ்ஸை பார்த்துட்டோம்.
இந்த பஸ் நம்மளை ஃபாலோ பண்ணு போல.
இல்ல இல்ல, அம்மா நான் பஸ்ஸை ஃபாலோ பண்ணணும்.
இங்கே ரோடெல்லாம் ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. மேகமலை ரோடு மெயின்டெனன்ஸ்க்காக 89,000 கோடி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒதுக்கியிருக்காங்க. போகிற வழியில் நிறையா சின்ன சின்ன அழகான கோயிலெலாம் பார்க்கலாம். அழகான குட்டி குட்டி சர்ச்சும் நிறையா இருந்துச்சு. இந்த வியூ பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே ரூம் புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே புக் பண்ணிட்டு வர்றது தான் பெட்டர். இதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கும். கீழே இறங்கி போயும் பார்க்கலாம் அந்த லேக் கிட்ட. வாங்க போய் பார்க்கலாம் வாங்க. இந்த ஏரி வந்து 7 சதுர கிலோமீட்டர் நீளம்னு சொல்கிறாங்க. தண்ணி பார்க்க அவ்வளோ கிளியராக சூப்பராக இருந்தது.
I love you, Mommy.
நீங்கள் ட்ரோன் யூஸ் பண்ணணுன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் யூஸ் பண்ண முடியும். இல்லைனா ஃபைன் 10,000 சொல்லுவாங்க. இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு மனசுக்கு அவ்வளோ அமைதியாக இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்கிறது மகாராஜா மெட்டு. இங்கேருந்து பார்க்க வியூ அவ்வளோ செமையாக இருக்குது. அந்த மேகம்லாம் மிதக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. தேனி, சின்னமனூர், கம்பம் எல்லாமே தெரியுது.
அவ்வளோதாங்க, முடிஞ்சு. நீ நம்ம ரிட்டன் ஆகிறது தான். நீ ரிட்டன் ஆகிறப்ப என்னென்ன வியூஸ் காமிக்க முடியுமோ எல்லாமே காமிக்கிறோம். இங்கே வந்து ஹோட்டல்ஸ் ரொம்ப கம்மி தான், டீ கடையும் கம்மி தான். மேக்ஸிமம் பிளாக் டீ தான் கிடைக்கும். ஹாஸ்பிட்டல் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. மேக்ஸிமம் சாப்பாடு நீங்கள் கொண்டு வர்றது பெட்டர். இங்கே அவ்வளோவா சொல்லிக்கிற மாதிரி சாப்பாடு இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஏ இங்கே பாருங்கடி.
இந்த ஒரு நிமிஷம் மாமா.
இங்கே தூரத்தில் நிறையா பேர் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இதான் ஜெய்பீம் படத்தில் சூர்யா நடந்து வர பாலம் இதுதான்.
ஆளா இருக்குமோ?
ஆமாம், 147 கிலோமீட்டரா கொடைக்கானல்.
மேலே ஏறு.
போகணுமா? சரி சரி.
போறீங்களா இல்லை போயிருமா?
இல்லை இல்லை, வேணாம், கீழே இறங்கு.
கிளம்புங்க.
நீங்கள் போங்க.
அவ்வளோதான். டேம் அங்கே இருக்கு.
அது பக்கத்துல தானே ஒரு
டாஸ்மாக் இருக்கா? ம். தேனி, குமுளி, சின்னமனூர், குமுளி எல்லாமே அங்கே தான்.
இந்த அந்த ஹோட்டல் தான் சொன்னேன். பேச்சு
மண் ஹோட்டல். டீயா? டீ சாப்பிட.
சரி, இது மாதிரி.
நாங்கள் மேகமலை ரிட்டன் வரப்போ பார்த்த ஒரே டிஃப்ரெண்ட்டான மங்கி இதுதான், சிங்கவால் குரங்கு. மற்றபடி யானை எதுவுமே நாங்கள் பார்க்கல.
அதாம்மா, இது பயப்படும்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.